தர்மம் என்றால் தர்மர்தான். ஆனா ஒருவரின் மனம் அதைவிட பெரிது. அவர்தான் கர்ணன். அந்த உண்மையை கிருஷ்ணனே நிரூபித்தார். தானத்தில் சிறந்தவன் கர்ணன். பாண்டவர்கள் எப்போதுமே நம்முடைய அண்ணன் தர்மர்தான் தானத்தில் சிறந்தவர் என்று நம்பி வந்தார்கள். ஆனால் கிருஷ்ணன் சும்மா இருக்க மாட்டாரே. ஒரு நாள் அவர் ஒரு விளையாட்டு வைத்தார். இரண்டு மலைகள், ஒன்று தங்கமலை, மற்றொன்று வெள்ளிமலை. அவைகளை உருவாக்கி பாண்டவர்களிடம் சொன்னார். பொழுது சாயும் முன்னர் இந்த இரு மலைகளையும் தானம் செய்து முடித்தால் தர்மரே தானத்தில் சிறந்தவர் என்பதை ஒப்புக்கொள்ளுகிறேன். பீமா, அர்ஜுனா, சகாதேவன் மலையை வெட்டி வெட்டி எடுத்தார்கள். தர்மர் அதை மக்களுக்கு வழங்கினார். ஆனால் அவர்கள் கொடுக்க கொடுக்க மலைகள் இன்னும் வளர்ந்து கொண்டே போனது. இறுதியில் தர்மர் களைப்போடு நின்று, என்னால் முடியவில்லை கண்ணா என்றார். அப்பொழுதுதான் கிருஷ்ணன் கர்ணனை அழைத்தார். இந்த இரண்டு மலைகளையும் இன்னும் ஒரு நாழிகையில் தானம் செய்ய முடியுமா என்று கேட்டார். கர்ணன் சிரித்தார். யோசிக்கவும் இல்லை. அங்கே இருந்த இரண்டு மனிதர்களை அழைத்து, ஒருவனுக்கு தங்கமலை, இன்னொருவனுக்கு வெள்ளிமலை, இருவரும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். அவ்வளவுதான், தானம் முடிந்தது. கர்ணன் சென்றார். பாண்டவர்கள் வாயடைத்து நின்றனர். கிருஷ்ணன் சிரித்தார். தர்மருக்கும் பரந்த மனசு இருக்கிறது. ஆனால் யோசிக்காமல், ஏதும் எதிர்பார்க்காமல் முழு மனத்துடன் கொடுப்பவன் கர்ணன்தான். அதனால்தான் தானத்தில் சிறந்தவன் கர்ணன். கர்ணன் தானம் செய்தது பொருள் அல்ல, அது அவன் மனம். யோசிக்காமல் எதிர்பார்க்காமல் முழு அன்போடு கொடுப்பவன் அவன்தான் உண்மையான தானவீரன். இந்த கதையிலிருந்து நாமும் கொஞ்சம் கர்ணனாகலாம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இன்னும் இப்படியான ஆன்மீக கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.